ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சேவ் ஆவா, அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் ஸ்டேட்டஸ் என்ன, எந்த கார்டு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் டபுள் எவிக்ஷனா இல்லை சிங்கிள் எவிக்ஷனான்னு தெரியல, பட் ஒரு கார்டு எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டுலேருந்து யாரையும் வந்து எடுக்காமல் இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லேருந்து ஒருத்தவங்க எடுப்போம். ஏன்னா ஒரு வாரம் தான் ஆயிருக்கு வைல்டு கார்டு வந்து, இப்போ வந்து இன்னொரு ஒரு வாரம். ஸோ 2 வாரத்தில் அவங்களுடைய கேமில் நம்ம வந்து பெரிய ப்ராக்ரஸ் வந்து பார்க்க முடியலனா கூட உள்ளே இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து ஒழுங்காக கேம் ஆண்டாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ வைல்டு கார்டுலேருந்து எல்லாத்தையும் சேவ் பண்ணிவிட்டு இருக்கிறவங்கலேருந்து ஒருத்தவங்க எடுப்போம், அது அன்எக்ஸ்பெக்டடாக எடுப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன்ல, பாய்ஸ் டீமுடைய ஸ்ட்ராட்டஜி இப்போ தான் வந்து பிடிச்சிட்டான் ஜெஃப்ரி. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை அடுத்துட்டாங்கன்னா ஜெஃப்ரியோட ஆட்டம் வந்து சும்மா தீ பறிக்கும், தீ பறக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக தகவல் வந்து நமக்கு முதல் கார்டு எடுத்தது ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி வருது. என்னங்க சொல்கிறீங்கன்றீங்களா? நேற்று நைட்லேருந்தே அந்த ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. நானும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கேட்டேன் அஃபிஷியல் இதுலேருந்து. அதுலேயும் வந்து நல்லா தான் ஓட்ஸ் இருக்குன்றாங்க, பட் அன்எக்ஸ்பெக்டட் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க சொல்கிறத வச்சு கனெக்ட் பண்ண முடியுது, அவருக்கும் தெரில நியூஸு. இவங்க எல்லாம் சொல்கிறத வச்சு கனெக்ட் பண்ணும்போது ஜெஃப்ரி வந்து ஒருவேளை எவிக்ட் ஆயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் ஓட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து 3வது இடத்துல இருக்கார் அன்அஃபிஷியலில், நல்ல ஒரு ஓட்ஸ் தான். ஆனால் பிஆர் வச்சு இங்கே மட்டும்தான் ஓட்டு காட்ட முடியும், நீங்கள் மக்களை கன்வெர்ட் பண்ணி தான் ஓட்டு போட முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல. இப்போ சௌந்தர்யாவுக்கு இயல்பாகவே பிஆர் வந்து வச்சுருந்தா கூட அவங்களுடைய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியிலே ஒரு 2-3 பேருக்கு பிடிச்சிருக்கு. என்கிட்ட கேட்டாங்க, என்ன ப்ரோ சௌந்தர்யா ஃபஸ்ட்டே ஆவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் ஜெஃப்ரி வந்து யாருக்குமே தெரில. ஸோ வெறும் பிஆர் வச்சு அவன் போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அது கன்வெர்ட் ஆகலையா ஓட்டா அப்படிங்கிறது தெரில. ஸோ ஜெஃப்ரியை ஓட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தூக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்டு. அதுவும் ரூமர் தான், it's not complete இது. ஆனால் கார்டு எடுத்து வச்சதும் ஜெஃப்ரி தான் அப்படின்றதையும் ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ப்ளஸ் வைல்டு கார்டுலேருந்து எதுவும் கிடையாது. டபுள் எவிக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் வைல்டு கார்டுலேருந்து பார்ப்போம், அப்படி இல்லைன்னா சிங்கிள் எவிக்ஷன்னா இந்த இடங்களிலிருந்து தான். ஸோ சாச்சனா கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க, ஏன்னா விஜய் சேதுபதியுடைய மகள். அப்படி பார்க்கும்போது அடுத்தடுத்து யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து. ஸோ ரஞ்சித்தை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத்யா, தர்ஷிகாலாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி எதுக்கு தூக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் புரியாத புதிராக தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி பாய்ஸ் டீமில் நான் வந்து உரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி விஜய் சேதுபதி வந்து டிஸ்கஷன்ஸ்லாம் அடுத்து பண்ணுவாங்கல்ல, பண்ணுறப்ப ஒன்றா ரெண்டா, ரெண்டுலனா எப்படி வைல்டு கார்டு ஒன்று இது ஒன்று, ஸோ இது இப்போ ஜெஃப்ரி எப்படி எடுக்கணுமா சின்ன பையன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஏதாவது பண்ணாங்கன்னா மேபி நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வெயிட் பண்ணுவோம். மேபி நான் உங்களுக்கு வந்து ஒரு 11, 11:30 மணிக்கு அடுத்த அப்டேட் ஏதாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு சேவ் ரெண்டு பேர் வாய்ப்பு இருக்குது, சௌந்தர்யா அண்ட் ராணவ். சௌந்தர்யா எனக்கு தெரிஞ்சு சேவ் பண்ணேன். ஏன்னா ஒரு தடவை சேவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அப்படி எந்திரிக்கும் போது ஒரு மாஸ் மூமெண்ட்டு கையெல்லாம் தட்டி விட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏற்றி விட்டாங்கன்னா அடுத்து வர டாஸ்க்கில் அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண விழுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சும்மா வேறு லெவலில் அவங்களுக்கான சப்போர்ட்டாக இல்லை அவங்களுக்கு வந்து கீழே உடையிற மாதிரி அடுத்து அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னில் கேம் மாறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் ராணுவ சேவ் பண்ணாங்கன்னா உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே தெரிச்சிருவாங்க. மக்கள் கூட ஓகே என்ன தெரிஞ்சிடும் இல்லையா? ஆனால் உள்ளே இருக்கிறவங்கள வந்து காண்டேற்றணும் அப்படின்னா ராணுவ ஃபஸ்ட் சேவ் வந்து விஜய் சேதுபதி பண்ணார் அப்படின்னா அது ஒரு பயங்கர ட்ரம்ப் கார்டு. பட் எனக்கு தெரிஞ்சு ராணுவ இப்போ வந்ததுனால அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டில் உடம்புக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் சௌந்தர்யாவை சேவ் பண்ணிருப்பான்ற மாதிரி தோணுது. மற்றபடி ஆர்டர்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான். தீபக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டார். ஸோ கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது ஒயில்டு கார்டில் இருக்க 4 பேர், சிவகுமார், வர்ஷினி, மஞ்சரி அண்ட் ரியா தான் போகணும். பட் ஒயில்டு கார்டு எடுக்க மாட்டாங்கிறப்ப கண்டிப்பாக மேலே வர்றப்ப சாஸ்தினா தான் இருக்காங்க, தர்ஷிகா இருக்காங்க இல்லாட்டி. ஸோ தர்ஷிகாவா ஜெஃப்ரியா அப்படின்ற மாதிரி ஃபைனலாக டிஸ்கஷன் போய் ஜெஃப்ரியை தூக்குறாங்களா இல்லை தர்ஷிகா தூக்குறாங்களா ஒன்று எவிக்ஷன்னா, ரெண்டு எவிக்ஷன்னா கண்டிப்பாக ரியா தான். ஒயில்டு கார்டுலேருந்து வேறு வழி இல்லை. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம்.